பெருமட்டுடைய பொதுச் செயலாளர் திருமிகு கனிமொழி மதி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். நல்ல ஒரு நல்ல கைத்தட்டலுடன்.
அன்பு வணக்கம். இந்த ஆம்பல் குடும்பத்திற்கு எனது முதல் வாழ்த்துக்கள். ஆம்பல் அணி என்பது ஏற்கனவே மிகவும் பரிச்சயப்பட்ட பழக்கப்பட்ட அன்பர்களும் நண்பர்களாலும் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டதால் ஒரு குடும்ப உறவோடே வந்து இணைந்துள்ள மகிழ்வில் இங்கு நாங்கள் அனைவரும் அமர்ந்துள்ளோம். இந்த ஒரு சிறப்பான விழா, குடும்ப விழா. நான் இரண்டு தகவல்களை மட்டும் சொல்லிக்கொண்டு முடிக்க விரும்புகிறேன். அதாவது 2011 எந்த அளவுக்கு நம்மளுடைய தகவல் தொழில்நுட்பத்தின் மூலம் நமக்கு தகவல்கள் கிடைத்ததோ அதை போன்று இன்று 25 மடங்கு அதிகமாக நமக்கு தகவல்கள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி நம்ம குவியும் போது நம்மளோட ப்ராசஸிங் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸிங்கை நம்ம எப்படி ப்ரிப்பேராக வச்சுருக்கோம், நம்ம எப்படி அடுத்த நிலைமைக்கு கடந்து போகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் நமக்கு இன்று நம் முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சவால். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு மிக உதவிகரமாக இருக்குது. ஆனால் அது நம்மை வந்து சேர்ந்து அடைந்து கொண்டிருக்கிற வேகத்தில் நாம் சென்று கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தகவல் அப்படிங்கிறது மிக முக்கியம். ஏன்னா ஒரு தொழில் முனைவோராக இருக்கட்டும், தொழில் தனித்திறனாளர்கள் எங்களை போன்ற தனித்திறனாளர்களாக இருக்கட்டும், தகவல்களை சேகரித்து மதிநுட்பத்தை பயன்படுத்தி நாம் வளர்வதுதான் முக்கியம். நான் அருட்தந்தை அவர்கள் த ரைஸ் அமைப்பில் தனித்திறனாளர், ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து தனித்திறனாளர் என்ற பெயரை சூட்டும் பொழுது மிகவும் மகிழ்வாக இருந்தது. என் போன்ற தனித்திறனாளர்கள் எவ்வாறு உங்களுக்கு தொழில் முனைவோருக்கு என்ன, நான் செயலாளராக இருக்கிறேன், துணைத் தலைவர் அவர்களும் வழக்கறிஞர் தான், அவரும் ஒரு தனித்திறனாளர், எவ்வாறு உங்களோடு பயணிக்க முடியும் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். நான் கையாளும் வழக்குகள் நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல், தேசிய நிறுவனங்கள் தீர்ப்பாயம், அங்கு வரக்கூடிய வழக்குகளில் எத்தனை குறைந்தபட்சம் 1 கோடியில் உங்களுடைய பரிவர்த்தனை இருக்க வேண்டும். அதற்கு பிறகு எத்தனை கோடி வேணாலும் ஆகலாம். 1000 கோடி இருக்கலாம், 2000 கோடி, 5000 கோடி. என் சீமன்ஸ் கமேசாவிற்கு நான் ஆஜராகவில்லை, அதற்கு எதிராக ஆஜராகிறேன். ஒரு 15 கோடி கிளைம் பண்ணக்கூடிய நிறுவனம் எனக்கு என்னுடைய கிளைண்ட். அதுபோன்ற மிக மிக பெரிய நிறுவனங்கள் வருவார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய வளர்ச்சியையும் பார்ப்போம். 1 கோடி அல்லது 10 லட்சத்திலிருந்து மிக வேகமாக வளர்ந்திருப்பார்கள். அதே வேளையில் சறுக்கல் எங்கு சறுக்கும் என்பது தெரியாத அளவிற்கு சறுக்கியும் வந்து விடுவார்கள். அதையும் பார்ப்போம். இதே தீர்ப்பாயத்தில் பிராக்டிஸ் செஞ்சிட்டு இருக்கிறேன்னா, இந்த கடன் வசூல் தீர்ப்பாயம் இருக்குது இல்லையா, bank tribunals, bank recovery tribunals, bank debt recovery tribunals, அங்கேயும் நான் வழக்குகளை கையாண்டு கொண்டிருக்கிறேன். அங்கும் நான் மிக மிக முன்னேறுவர்களையும் பார்ப்போம். தெரியாமல் சரியான ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் அகலக்கால் வைத்து மிகவும் வேகமாக கீழே இறங்குபவர்களையும் பார்த்திருக்கோம். இவ்வகையில் தூரத்திலிருந்து செய்யக்கூடிய தொழில்கள் எவ்வாறு அவர்கள் வளர்கிறார்கள், எவ்வாறு அவர்கள் தொய்வடைகிறார்கள் என்பதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவ்வகையில் அவர்களுக்கு கடன் பெற்றுத் தருவதோ அல்லது சில ஆலோசனைகளை வழங்குவதோ எங்களால் முடியும் என்ற ஒரு தனித்திறனாளர் என்ற அடிப்படையில் எங்களால் முடியும் என்பதை நான் உணர்கிறேன். அதற்கு பிறகு அதாவது இந்த மிக வேகமாக உள்வாங்குகிறோம் இல்லையா, இந்த தகவல் நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அறிவியலாளர்கள், குறிப்பாக தொழில் முனைவோரை பற்றி ஒரு யோசிக்கிற அறிவியலாளர்கள் சொல்லுவது என்ன, இரண்டு விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஒன்று, நீங்கள் நிச்சயமாக கான்ஃபிடன்ஸோடு இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். ஆனால் தொழில் முனைவோருக்கு மட்டும் அதீத தன்னம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்பது சறுக்களில் விட்டுவிடும் என்கிறார்கள். எனவே நீங்கள் எவ்வளவு தன்னம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அவ்வளவு உங்களுக்கு ரீதிங்கிங் கெப்பாசிட்டி இருக்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். பிளாக்பெரி ஃபோன் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பிளாக்பெரி வந்தோன்னே எல்லாம் கையில தான் வச்சிருந்திருப்போம். மைக்கேல் லாசரஸ் அவர் அதை உருவாக்குனார். ஃபர்ஸ்ட் இமெயில் மொபைலில் கையில் பார்க்க முடியும்னா பிளாக்பெரி தான். வேற எங்கே எதுலேயும் மொபைலில் பார்க்க முடியாது, கையில் பார்க்க முடியாது, இமெயில் பார்க்க முடியாது. ஸோ அவர் என்னன்னு சொல்லியிருந்தாருன்னா, இமெயில் என்னோட ஃபோனை தவிர யாருனாலையும் இமெயிலை கையில் கொண்டு வந்து வைக்கக்கூடிய மெக்கானிசத்தை கண்டே பிடிக்க முடியாதுன்னு மிக தைரியமாக ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்கல, டச் ஸ்கிரீன் ஒன்று வரும், ஆப்பிள்னு ஒன்று வரும் நினைச்சு கூட பார்க்கல. வந்த வேகத்தில் அவர் வளர்ந்த பார்த்தீங்கன்னா எத்தனையோ பில்லியன் மில்லியன் போனார். ஒரே அடி சறுக்கல், ஆப்பிள் மிக உயரத்தில் வளர்ந்து விட்டது. எனவே தொழில் முனைவோருக்கு கான்ஃபிடன்ஸ் முக்கியம், ஓவர் கான்ஃபிடன்ஸ் முக்கியம் இருக்கக்கூடாது என்பதையும் உங்களுக்கு ரீதிங்கிங் கெப்பாசிட்டி, என்ன செய்கிறீர்களோ மறுபடியும் மறுபடியும் அதை யோசித்து யோசித்து சரியாக செய்கிறோமா என்பதை யோசிக்க வேண்டும் என்பது மிக முக்கியம் என்று தமிழ் தொழில் முனைவோர்கள் மிகவும் அதிகமாக வேண்டும் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இன்று அதாவது if you cannot fly Walk. If you cannot walk, you crawl. If you cannot crawl, somehow you move என்ற இந்த விஷயத்தை வந்து நான் பார்க்கறது சீட்டாசஸில் நம்ம வேகமாக போகலைன்னாலும் இன்னைக்கு ஓரளவுக்கு நடந்தாவது போயிட்டு இருக்கிறது ஒரு தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு முக்கியமாக நம்ம உயிர்ப்போட இருக்கிறோம் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்கிற அளவுக்காவது நம்மளுக்கு பயன்படுது அப்படின்னு. ஏன்னா சீட்டாஸோட பொதுச் செயலாளர் கிட்டத்தட்ட 8 வருடமாக பயணிக்கிறோம். நம்ம இன்னும் பறக்கலை, இன்னும் ஊர்ந்து தவழ்ந்து தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் உயிர்ப்புடனையாவது நாம் இருக்கிறோம். ஏன்னா இந்த அரசியல் சிக்கல்களும் அரசியல் சக்கர்களும் சறுக்கல்களும், அதாவது பல விஷயத்தை மறந்துட்டோம். தமிழில் பெயர் வைக்க சுத்தமாக மறந்தே விட்டோம். இன்று இந்த அறையில் தமிழில் பெயர் வைத்திருப்பவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 1% இருப்போம், 2% இருப்போம், அதை தாண்டி இருக்கவே மாட்டோம். ஒரு விஷயம், மொழியை இழந்தால் நிலத்தை இழப்பீர்கள். அதற்கு சான்று நம் கண் முன்னேயே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் இந்த தகவல் தொழில் நுட்பங்களால் தமிழர்களுடைய தொடர்ந்து அடித்து நொறுக்கி கொண்டு வந்த தன்னம்பிக்கை நொறுக்கப்பட்டதல்லவா, அதை மீள பெற்று கொண்டிருக்கிறோம். நம் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்க முடிக்கிறது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு கிராமத்தினுடைய பின்னணியிலிருந்து வரேன். அங்கே ஒரு 30 குழந்தைகள் இப்போ ஒரு ஒரு ஆண்டு காலமாக என்னுடைய வீட்டிற்கு படிக்க வருவார்கள். நான் அவர்களை பார்க்கும் பொழுது என்னுடைய பிரதிபலிப்பாக இருக்கும். எனக்கு ஏதேதெல்லாம் கிடைக்கவில்லையோ, நான் பிறகு இங்கு வந்து என்னென்னவெல்லாம் பெற்றுக்கொண்டோனோ அவர்களெல்லாம் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தைகளை வர வைத்து படிக்க வைத்து தொழில்நுட்பங்களை அவர்களை உபயோகிப்ப வைப்பதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த முடியாத விஷயங்கள் நான் வந்து அந்த கிராமப்புறத்தில் இருந்த பெண்களுக்குன்னு தான் பார்க்கல, தமிழ் இனத்துக்கும் பார்க்குறேன். தமிழுக்கு வந்து எக்ஸ்பிரஷன் ரொம்ப கம்மி, எதுக்கெடுத்தாலும் வைக்கப்பட்டுக்குவோம், பின்னாடி போய்க்குவோம். ஆனால் மற்ற இனத்தை சார்ந்தவர்களுடைய எக்ஸ்பிரஷன் அதிகம், வேகமாக வருவாங்க. அவங்களுக்கு வந்து பெருசா என்ன சொல்றது, நாகரிகத்தில் பிழையா இல்லை என்னன்னு தெரியாது. நம்ம வந்து ஓவரா பின்னாடி இருப்போம், அவங்க ஓவரா மூவ் போவாங்க. ஸோ எனவே இந்த மேடை இல்லை இங்கே வருவது என்பது அவைகளையெல்லாம் கடந்து நான் தன்னம்பிக்கையுடன் எவ்வாறு முயல்கிறேன், சென்று மற்ற உலக சமூகத்தோடு போட்டி போடு வளர்கிறேன் என்பதற்காக இந்த ரைஸ் அமைப்பு உலக பரப்பரப்ப அனைவரும் பயணிப்பதற்காக அருட்தந்தை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை இங்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ரைஸ் அமைப்பில் ஒரு சிறிய குழுவாகத்தான் உமன் ஆண்டர்பிரினர் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி இருந்தோம். அதாவது இன்க்ளூசிவிட்டி, நான் சொல்லுவது வந்து யாரை வந்தாலும் ஏதாவது ஒரு கிரியேஷனை செஞ்சு அதுக்குள்ள அவங்கள வச்சிருங்க. யாரையும் தயவு செஞ்சு வெளியே அனுப்பாதீங்க. நம்மளுக்கு அமைப்பு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கென்று ஒரு எப்படியெல்லாம் வைத்திருக்கொள்ள முடியுமோ அப்படியான ஒரு வடிவை உருவாக்கி அவர்களை வைத்து விடுங்கள். அது மாதிரி இந்த உமன் ஆண்டர்பிரினர் அந்த குரூப்ல இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 மாத காலமா இப்போ பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சென்ற பிப்ரவரி 16ஆம் தேதி அந்த குரூப்ல தொடர்ந்து நான் மெசேஜ் போட்டுக்கிட்டே வந்ததுக்கப்புறம் ஒரு கடைசியாக ஒரு 8 பேர் பார்க்க வந்தாங்க. அந்த 8 பேரில் 2 பேர் ஹானரரி மெம்பர்ஸ். அதாவது சீட்டாஸ் அமைப்பில் நீங்கள் ஹானரரி மெம்பர் ஆகலாம்னா 25,000 ரூபாய் நீங்கள் கட்டிவிட்டு நீங்கள் ஏதாவது குழுவினுடைய ஒரு மென்டாராக இருக்கலாம், அங்கே போய்க்கலாம். அதாவது வார வார கூட்டங்களுக்கு செல்லாமல் நீங்கள் அந்த கூட்டத்தினுடைய அந்த குழுவோடு இணைந்திருக்கலாம், அவர்களுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம். அதற்கப்புறம் இப்போ ஹானரரி டீம் கூடும்போது வந்து கூடிக்கொள்ளலாம். அதில் இருந்திருக்கக்கூடிய ரம்யா அவர்கள் கிட்டத்தட்ட அவங்க 50 கோடி வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் சீட்டாசன் அமைப்புடைய ஹானரரி மெம்பர் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அமுதா, அவங்க ரைஸ்லையும் இருக்காங்க, அவங்களும் ஹானரரி மெம்பராக சீட்டாஸில் சேர்ந்துருக்காங்க. இன்னொரு ஹானரரி மெம்பர் நான், 3 பேர் தான் சீட்டாசிஸ் பெண்கள், சீட்டாஸில் இருக்கக்கூடிய ஹானரரி மெம்பர் 3 பெண்கள். ஸோ அந்த அளவுக்கு சீட்டாசிஸ் பெண்களில் எவ்வளவு திறனாக இருக்கிறவங்க இருக்காங்கிறத இங்கே வந்திருக்கக்கூடிய பெண்கள் பார்த்துக்கோங்க. அந்த டாக்டர் அமுதா வந்திருந்தாங்க. அதற்கப்புறம் வந்திருந்த மீதி வந்திருந்தவங்களையும் அத்தனை பேருமே மீதி இருந்துக்கக்கூடிய என்னோடு சேர்த்து இன்னும் 5 பேர், ஒவ்வொருவரும் மிக முழுவதுமாக தன் ஈடுபாடோடு தொழில் செய்பவர்கள். நான் என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போட்ட உடனே யார் வர்றாங்கன்னா உண்மையாகவே ஈடுபாடோடு தொழில் செய்பவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அந்த இடத்திற்கு வந்தே தீருகிறார்கள் என்பது நிச்சயமாக நாங்கள் இதில் பார்த்தோம். இப்பொழுது அந்த 8 பேர் மட்டும் அடங்கிய குழுவாக ஒருவருக்குள் ஒருவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரோட ப்ராடக்ட், அது இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்னு சொல்லணும். நான் அந்த டாக்டர் அமுதா கிட்ட அவங்க கிட்ட கேட்டேன், மேடம் எப்படி மேடம் நீங்கள் மட்டும் இவ்வளோ பளபளப்பாகவே இருக்கீங்க, உங்கள் ஸ்கின் இப்படி மின்னிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஒரு ஆயில் கொடுத்தாங்க. அந்த ஆயிலை பயன்படுத்திட்டு இருக்கோம், எல்லாமே நல்லா பளபளப்பாகிட்டு இருக்கும். ஸோ அந்த உலக தரத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு அவங்க கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இன்னொரு ப்ராடக்ட் தியாட்ரின்னு சொல்லி வாகை அமைப்பில் இருக்கிறவங்க, அவங்க கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி முடி உதிர்ந்துட்டு இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, முடி உதறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முடி எப்போ தலையை வந்து 2 நாளைக்கு ஒரு நாள் குளிக்கிறோமோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிறோம், தலை குளிக்கிறோமே அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி தலை குளிக்கணும். இன்னொன்று ஆயில் எப்போவுமே போட வேண்டியதில் ஒரு 15 நிமிஷம் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை இப்போ ஃபாலோ பண்ண அதுக்குன்னு அவங்க ஒரு ஆயில் கொடுக்குறாங்க. நான் நல்லபடியாக போகுது. அந்த தியாட்ரியினுடைய அவங்களுடைய பொருட்களை துவக்க விழாவுக்கு நானும் துணைத் தலைவர் அல்மாணிக்கம் ஐயாவும் தான் சென்றிருந்தோம். அவர்கள் இன்று ஏற்றுமதியில் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அன்னைக்கு கூட சிங்கப்பூருக்கு வந்து ஒரு ஏற்றுமதியை அனுப்பிவிட்டு தான் அந்த கூட்டத்திற்கு வந்தாங்க. அதே ஒன்று விழுதுகள் அணியிலிருந்து ராணி என்று வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராடக்ட். ஆனால் இதையெல்லாம் நமக்கு மார்க்கெட்டிங் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான இடங்கள் இல்லை. அமைப்பு அதை உருவாக்கி கொடுக்க வேண்டும். கொடுவதற்காக நாம் எல்லா அனைவருமாக சேர்ந்து வேலைகளை செய்ய வேண்டும். எனவே அதாவது விரிவுபடுதல் என்பது ஆழப்படுதலோடு விரிவுபட வேண்டும் என்ற அடிப்படையில் மிக அழகிய நமக்கு தமிழ் பெயர்களை வைத்துக் கொள்ளாவிட்டாலும் நம்மளுடைய அணிகளுக்கு தமிழ் பெயர்களை வைத்து மிகவும் அழகு பார்க்கிறோம். அவ்வகையில் செங்காந்தளில் ஆரம்பித்து இன்று ஆம்பல் வரை ஒருவேளை அருள்மாணிக்கம் ஐயா அவர்களுக்கு பூவின் மீது மிகவும் ஈடுபாடு போல, அல்லது அவருடைய மிக நெருங்கியவருக்கு பூவின் மீது ஈடுபாடா என்று தெரியவில்லை, பூவின் பெயராகவே வைத்துக்கொண்டு மிகவும் சிறப்பாக விரிவடைய செய்து கொண்டு வருகிறார். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். மற்றும் ஆம்பல் அணி, இந்த பெண்கள் என்பது தயவு செஞ்சு இக்கட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா வீட்டு வேலை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கணும். என்னதான் நம்ம வந்து வீட்டில், நான் வீட்டில் தொடவே வேலையே தொடக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். என்ன எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நமக்கு வந்து நம்மளை உந்தி போய் முதல்ல அதை எடுத்து வைக்கலன்னா நம்மளுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. தயவு செஞ்சு கொஞ்ச காலம் அதையெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு என்னதான் நடக்குதுன்னு பாருங்க. இப்போ ஆண்கள் வந்து சமைக்கலன்னா கூட, ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா கூட எங்கேயாவது சாப்பிடுவாங்க, கடையில் சாப்பிடுவாங்க, அப்படியே வந்து தூங்குவாங்க, போயிருப்பாங்க, பார்த்துருக்கோம் இல்லையா? அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அது மாதிரி நாமும் கொஞ்ச காலம் இருந்து பார்ப்போம். நம் பல மற்ற விஷயங்களில் ஃபோக்கஸ் செய்வோம். தந்தை பெரியார் அதைத்தான் சொன்னார், நீ பெண் செய்யும் வேலையை செய்து கொண்டே இருந்தால் நீ பெண்ணாகவே வேறு எந்த செயலும் செயல்படுத்த செய்யப்படாமல் அப்படியே தான் இருப்பாய். நீ அந்த வேலைகளை உதறி தள்ளிவிட்டு என்று வேறு ஒரு வேலையை உன் கையில் எடுத்து நீ நடக்கவிருக்கிறாயோ அப்பொழுதுதான் செய்வாய். அப்படி அவ்வாறு யாராவது பெண்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து விரும்பினால், இங்கு நான் சொல்லுவது சரியோ தவறோ எனக்கு தெரியாது, தமிழக பெண்கள் இயக்கம் 50% அரசியலிலும் அனைத்து துறைகளிலும் குறிப்பாக தொழில் துறைகள் பெண்கள் என்பதை எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதனுடைய நிறுவனரும் நான் தான். எனவே உங்கள் விரும்பினால் அதன் அமைப்பிலும் இணைந்த அரசியலுக்காக நீங்கள் வரலாம் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. பொதுச் செயலாளர்களுக்கு மிக்க நன்றி.